காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 21. கண்ணனின் வைராக்கியம். வெளியிலே எத்தனை கூத்தடித்தாலும் ஜார சோர சிகாமணி என்னும்படியாக வெண்ணையை திருடுவது, கோபஸ்திரீகளோடு ராசலீலை பண்ணுவது, 16,000 பத்னிகளோடு குடும்பம் நடத்துவது என்றெல்லாம் பண்ணினாலும் உள்ளூர ஒன்றிலும் ஒட்டாமல் ஆசாபாசமே இல்லாமல் இருந்த பரம ஞானி பரபிரம்ம வஸ்து கிருஷ்ண பரமாத்மா. கம்சனை வதம் பண்ணினவுடன் அவர் தமக்கே ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்து கொண்டிருக்க எல்லா நியாயமும் உண்டு. அவரிடம் அப்படியே மோகித்து போயிருந்த மதுரா ஜனங்களும் அவர் தங்களுக்கு ராஜாவாகிறார் என்றால் ரொம்ப ஆனந்தப்பட்டுத்தான் இருப்பார்கள். ஆனாலும் ராஜ்ய அதிகாரத்தில் ஆசை இல்லாத அவர் கம்சனின் தகப்பனாரான உக்ரசேனனைத்தான் ராஜாவாக்கினார். உக்ரசேனன் இவருக்கும் தாய் வழி பாட்டனார், சொந்த பாட்டனார் இல்லை, அம்மா தேவகிக்கு சித்தப்பா. கம்சவதம் ஆன அப்புறம் பகவான் மதுராவை விட்டு வந்து சின்ன ராஜ்யமாக துவாரகா நிர்மாணம் பண்ணிக்கொண்டு துவாரகாதீசன் என்னும்படியாக வாழ்ந்த போதும் கூட தம்மை அதற்கு சாவரன் என்னும் தனி ராஜாவாக பிரகடனம் பண்ணிக்கொள்ளவில்லை. அண்ணா பலராமருக்கு துவாரகையில் உயர்ந்த ஸ்தானம் கொடுத்து தாம் இரண்டாவதாகவே இடம் எடுத்துக்கொண்டார். பூர்ண அவதாரமாய் இருந்தும் இப்படி அடக்கமாகவும் பொருளாசையற்ற வைராக்கியத்துடனும் கிருஷ்ணர் வாழ்ந்து காட்டினார். அமிர்தம் கடைந்து மகாலட்சுமி உத்பவித்து மகாவிஷ்ணுவை பதியாக வரித்த இடத்திலேயே இப்படித்தான் பாகவதத்தில் மகாவிஷ்ணுவை பற்றி சொல்லியிருக்கிறது. அவர் மண்ணாசை பொன்னாசை மாதிரியே பெண்ணாசையும் கொஞ்சம் கூட இல்லாதவர். பாக்கி எல்லா தேவர்களும் லக்ஷ்மி தனக்கு மாலை போட மாட்டாளா, தனக்கு மாலை போட மாட்டாளா என்று தவித்து கொண்டிருந்த போது மகாவிஷ்ணு மட்டும் பரம வைராக்கியமாக அவர் பாட்டுக்கு ஒதுங்கி உட்கார்ந்து கொண்டிருந்தாராம். அதனாலேயே இத்தனை திருட மனஸ் உள்ளவரை பதியாய் அடைந்து அவருடைய பிரேமையையும் பெரும்படியாக நாம் வாழ்ந்து காட்டினால்தானே நமக்கு பெருமை என்று லக்ஷ்மி நினைத்து அவருக்கே மாலை போட்டாளாம். அவருக்கு எத்தனைக்கெத்தனை வைராக்கியம் உண்டோ அத்தனைக்கத்தனை கருணையும் உண்டாதலால் உடனே அவளை தூக்கி மார்பிலேயே வைத்து கொண்டு விட்டார். கிருஷ்ணர் ஆசையே இல்லாதவர் என்று சொல்ல வந்தேன். தானாகவே அவரை தேடிக்கொண்டு எல்லா ஐஸ்வர்யங்களும் வந்தன. மகாவிஷ்ணுவின் சங்கு சக்கரம் கருடன் எல்லாம் கூட அவரிடம் அவ்வப்போது வந்ததாக பார்க்கிறோம். ராமர்கிட்டே இப்படி எதுவாவது வந்ததோ? இதே போல மகாவிஷ்ணு தரித்து கொண்டிருக்கும் கௌஸ்துபமணியும் கிருஷ்ணர்கிட்டே தான் வந்தது. கஸ்தூரி திலகம் லலாட பலகே பக்ஷஸ்தலே கௌஸ்துபம் என்று பாடுகிறோம். அப்பேற்பட்ட திவ்ய கௌஸ்துபத்தை போட்டு கொண்டிருப்பவருக்கு சமந்தகத்திடம் எதற்கு ஆசை வரப்போகிறது? சமந்தகத்தை சத்ராஜித் தந்தால் தரட்டுமே என்று துவனிக்கும்படியாக அவர் கொஞ்சம் பேசியிருந்தால் கூட உக்ரசேன மகாராஜாவுக்கு அதை அவன் தரலாமே என்ற அபிப்பிராயத்தில் தான் சொன்னாரே தவிர தமக்காக சொல்லிக்கொள்ளவில்லை. அதுவும் கூட தேசம் முழுவதும் க்ஷேமத்தை உத்தேசித்துத்தான் இப்படி ஹிண்ட் பண்ணினாரே தவிர பாட்டனாரிடம் இருந்த பிரியத்துக்காக அல்ல.
சத்ராஜித் ஒரு தனி பிரஜை ஆனபடியால் சமந்தகம் அவனிடம் இருந்தால் அது அளிக்கக்கூடிய மங்களங்கள், ஆரோக்கியம், 8 பாரம் தங்கம் முதலானதுகள் அவன் குடும்பத்துக்கு மட்டும்தான் போகும். அதுவே ராஜாவிடம் இருந்தால் இந்த நன்மைகள் தேசம் பூராவுக்கும் சேருமே என்பதால் தான் சொன்னார். அர்த்தசாஸ்திரப்படி ஒரு தனி ஆசாமியிடம் ராஜாவுக்கு இல்லாத ஒரு பெரிய சொத்து இருந்தால் அவன் ராஜாவுக்கு மேற்பட்டவன் என்கிற எண்ணத்தை ஜனங்களுக்கு கொடுத்து அவர்களை அராஜகத்தில் தூண்டக்கூடும் என்பதால் இதை அனுமதிக்கவில்லை. விலை மதிப்பிட முடியாத ரத்னங்கள் ராஜாவை சேர்ந்தவைதான் என்பது அர்த்தசாஸ்திரத்தின் முடிவு. ராஜா ரத்னஹாரி என்று வச்சனம். இந்த அபிப்பிராயத்தில் பகவான் ஏதோ சூச்சனையாக சொல்ல போகத்தான் சத்ராஜித் ராஜாவுமாச்சு மந்திரியுமாச்சு, இவன் பார்த்து வைத்த ராஜாதானே, தாத்தா வேறே, அவன் பேரை சொல்லி இவனே தட்டி கொண்டு போக பார்க்கிறான் என்று நினைத்து விட்டான். பொருளாசை எப்படியெல்லாம் புத்தியை பேதமாக நினைக்க வைக்கும் என்பதுதான் இந்த உபாக்கியானத்தின் மாரல். கிருஷ்ணரை தப்பாக நினைத்ததோடு மட்டுமில்லாமல் அவரிடம் சத்ராஜித் பயப்படவும் செய்தான். மகாமல்லர்களான சாணூரன், முஷ்டிகன் முதலானவர்களை பால்யத்திலேயே கொன்றவன், கம்சனை துவம்சம் பண்ணினவன், மகா பராக்கிரமசாலியான ஜராசந்தனை 17 தடவை அடித்து துரத்தினவன், அதோடு எல்லா கபடமும் செய்யக்கூடிய மாயாவி. இப்படிப்பட்டவனின் விரோதத்தை சம்பாதித்து கொண்டால் எப்படி ஈடு கொடுக்க முடியும் என்று பயப்பட்டான். சமந்தகத்தை விடவும் மனசில்லாமல் வைத்து கொள்ளவும் தைரியமில்லாமல் அவஸ்தைப்பட்டான். பொருள் என்ன பாடுபடுத்தும் என்று நமக்கெல்லாம் காட்டும் கதை. அப்போதைக்கு மணியை தம்பி பிரசேனனிடம் கொடுத்து வைத்து கொஞ்சம் நிம்மதிப்படுத்தி கொண்டான். அவன் இவனை விட புத்திசாலி, பலிஷ்டனும் கூட. அதனால் உபத்திரவத்தை அவனிடம்தான் கொஞ்சம் தள்ளிவிடுவோமே என்று தள்ளிவிட்டான். தம்பி பிரசேனன் சந்தோஷமாக அந்த சமந்தகத்தை போட்டுக்கொண்டு வேட்டைக்கு புறப்பட்டான். கிருஷ்ணனோடையே தான் அவன் வேட்டைக்கு போனான் என்று ஸ்காந்த கதை. இங்கே சொல்வது பாகவதத்தையும் விஷ்ணு புராணத்தையும் அனுசரித்தது. சமந்தகத்தை போட்டு கொண்டிருப்பவன் உள்ளும் புறமும் சுத்தமாயிருக்க வேண்டுமென்று நிபந்தனை அல்லவா? ஆனால் இவன் காட்டுக்கு போன இடத்தில் ஒரு அசுச்சி ஏற்பட்டது. அப்புறம் பக்கத்தில் எங்கேயும் ஜலாசயம் இல்லாததால் இவன் கை கால் அலம்பிக்கொள்ள முடியவில்லை. இப்படி சரீர பரிசுத்தி கெட்டு போயிருந்த சமயம் பார்த்து ஒரு சிங்கம் வந்து அவனை அடித்து போட்டு தின்றுவிட்டது. குட்டி சூரியனைப் போல இருந்த சமந்தகம் சிங்கத்தையும் வசீகரப்படுத்தியது. இருட்டு மூடின காட்டை பட்ட பகலாக்குகிற அந்த ரத்னத்தை கவ்விக்கொண்டு சிங்கம் போய்க் கொண்டிருந்தது.